பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி எட்டு, இறைவார்த்தை ஏழு. கட்டளைகளை நினைவில் கொள், அடுத்தவர் மீது சினம் கொள்ளாதே, உன்னத இறைவனின் உடன்படிக்கையை கருத்தில் வை, குற்றங்களை பொருட்படுத்தாதே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வழிபட, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய குரலை கேட்க, நற்கருணை நாதரை முகமுகமாய் தரிசிக்க நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அவர்தாமே தன்னுடைய முகத்தின் ஒளியை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி உங்களை சுற்றிலும் தன்னுடைய தூதர்களை அனுப்பி பாதுகாப்பாராக. பிரியமானவர்களே, நீங்கள் நினைக்கலாம், அணு தினமும் நான் திருப்பலிக்கு போகின்றேன், அணு தினமும் ஜெபமாலை சொல்லுகின்றேன், அணு தினமும் நற்கருணை நாதரை உட்கொள்கின்றேன், அவரை நான் தரிசிக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மாற்றமும் இல்லையே என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் இருக்கலாம். பிரியமானவர்களே, சில நேரங்களில் நம்முடைய குற்றங்கள் அவை எல்லாவற்றையும் தடுத்துவிடும். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அவை தடையாக இருக்கும். எனவேதான் ஆண்டவர் நமது குற்றங்களை பொருட்படுத்துவது இல்லை. எதற்காக நம்முடைய குற்றங்களை பொருட்படுத்துவது இல்லை தெரியுமா? ஆண்டவர் நம்மை அவருடைய சாயலாக படைத்திருக்கின்றார். அவருடைய மகனுடைய பரிசுத்த இரத்தத்தினால் மீட்டு ரட்சித்திருக்கின்றார். எனவே யார் யாரெல்லாம் மனம் மாறி மனம் திருந்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி திரும்பி, ஆண்டவரே நான் செய்தது எல்லாம் தவறு என்றே சொல்லி நம்மையே அர்ப்பணித்து அவரிடம் மன்றாடக்கூடிய வேளையிலே அவர் நம்மளுடைய குற்றங்களை பொருட்படுத்த மாட்டார். மீகா தீர்க்கதரிசி புத்தகம் ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன்னுடைய பாவத்தையும் உன்னுடைய குற்ற பழிகளையும் உம்மிடமிருந்து எடுத்து ஆழ்கடலில் நான் எறிந்து விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏன் தெரியுமா? இன்று வரை யாரும் கடவு கடலின் ஆழத்தை அளந்து பார்த்தது இல்லை. யார் யாரெல்லாம் அதற்கு முயற்சி செய்தார்களோ அவர்கள் யாருமே உயிரோடும் இல்லை. அந்த அளவுக்கு ஆழம் நிறைந்தது கடல் என்பதை ஆண்டவர் நமக்கு இங்கு வெளிப்படுத்துகின்றார். அந்த அளவுக்கு ஆண்டவர் நம்முடைய குற்றங்களை மன்னிக்கின்றார். ஆனால் நாம் செய்யக்கூடிய காரியம் என்ன தெரியுமா? மற்றவர்கள் ஒரு சிறிய தவறு செய்துவிட்டால் அவற்றை ஊதி பெரிய ஒரு தீ பிழம்பு போல் மாற்றி அந்த மனிதரை வேதனைப்படுத்துகின்றோம், காயப்படுத்துகின்றோம், குற்றப்படுத்துகின்றோம், அவமானப்படுத்துகின்றோம். அவரை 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 பற்றி புறம் கூறுகின்றோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், அடுத்தவர் மீது எந்த சூழ்நிலையிலும் நீ சினம் கொள்ளாதே. உன்னத இறைவனின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் இருப்பது போல நீயும் மற்றவருடைய குற்றங்களை பொருட்படுத்தாதே என்று ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு ஆண்டவர் சொன்னதுபடி நாம் வாழும் பொழுதுதான் நம்மால் இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மளுடைய வாழ்க்கையிலே தங்கும். பாருங்கள், சீராக்கு பதினான்காவது அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பொறாமை கொண்டோர் தீயோர், பிறரை புறக்கணித்து முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொள்வர் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் நாம் பொறாமை கொள்ளும் பொழுது நாம் தீயோர்களாய் மாறுகின்றோம். நாம் மற்றவர்கள் மீது நாம் காழ்ப்புணர்வு கொள்ளும் பொழுது ஆண்டவருக்கு எதிராக நாம் பாவம் செய்கின்றோம். மற்றவர்களை வெறுத்து ஒதுக்கி புறக்கணித்து விட்டு நான் என்னுடைய பிள்ளைகளோடும் குடும்பத்தோடும் வாழ்ந்திருப்பேன் என்று நாம் நினைத்தோமே என்றால் ஆண்டவருக்கு எதிராக தவறு செய்கின்றோம். எனவேதான் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நம்மால் பார்க்க முடிவது இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் இல்லை, நாம் அப்படியே இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நீர் நிலைகளை பார்க்கின்றோம். நீர் ஓடிக்கொண்டே இருந்தால், ஆற்றை போல் ஓடிக்கொண்டே இருந்தால் அந்த நீர் தெளிவாக இருக்கும், சுவை மிக்கதாக இருக்கும், பார்ப்பதற்கே அழகாக இருக்கும். இந்த நீர் தேங்கிவிட்டது என்றால் அதில் கெட்ட வாசனை வரும். அதில் இருந்து அநேக புழுக்களும் பூச்சிகளும் வந்து அதிலே தங்கி இருக்கும். அந்த தண்ணீரை குடிக்க முடியாது, அங்கு அழகு இருக்காது, அந்த இடத்தில் யாரும் தங்கி இருக்க மாட்டார்கள். அதே போல்தான் நம்முடைய உள்ளத்திலும் வெறுப்பும் பொறாமையும் கோபமும் அகங்காரமும் மற்றவர்களை குறித்து தவறான எண்ணங்களும் குடியிருக்கும் பொழுது அங்கே ஆண்டவர் குடியிருக்க மாட்டார். துன்ப நாட்களில் ஆண்டவர் உதவி செய்ய மாட்டார். ஆனால் நாம் நல்லதே செய்து ஒரு ஆற்றை போல் ஓடிக்கொண்டே இருந்தோமே என்றால் ஆண்டவர் துன்ப நாளில் நமக்கு உதவி செய்வார். சீராக்கு மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூறுவார். பகலவனை கண்ட பனி போல் உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டால் என்றாலே அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஒருவனுடைய குற்றப்பழிகள் எடுக்கப்பட்டு விட்டாலே அவன் விடுதலை பெற்றவனாக இருப்பான். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் பார்க்கின்றோம், ஒருவன் தவறு செய்து அவனை நீதிமன்றத்தில் ஒப்பு கொடுத்து ஒப்புவித்து அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் பொழுது அவன் சிறையில் அடைக்கப்படுகின்றான். அந்த சிறையில் இருந்து அவன் விடுதலையாகி வரும் பொழுது அவனுக்கு ஒரு இணை புரியாத ஒரு மகிழ்ச்சி இருக்கும், இழந்ததை பெற்றுக்கொண்ட ஒரு சந்தோஷம் இருக்கும். அதே போல்தான் ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னிக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குற்ற பழிகளும் தீய பழக்க வழக்கங்களையும் அவர் மாற்றும் பொழுது பகலவனை கண்ட பனி போல் அனைத்தும் மாறி போகும். சூரியன் வரும் பொழுது பனி துளிகள் மறைந்து போய்விடும். அதே போல் ஒளியாய் இருக்கக்கூடிய கடவுள் நம்முடைய வாழ்க்கையில் வரும் பொழுது எல்லாம் மாய்ந்து போகும், எல்லாம் மறைந்து போகும். சீராக் பதினெட்டாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரின் வியத்தகு செயல்களை குறைக்கவோ கூட்டவோ எவராலும் முடியாது, அவற்றை ஆழ்ந்தறிய எவராலும் இயலாது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே ஆண்டவரோடு நாம் இணைந்திருக்கும் பொழுது, நம்மை அர்ப்பணிக்கக்கூடிய வேளையிலே, தாழ்த்தி ஒப்பு கொடுக்கக்கூடிய வேளையிலே, உண்மையிலும் உண்மையுமாக பலசாலிகளாக ஆண்டவருடைய வல்லமையை பெற்றவர்களாக நம்மால் வாழ முடியும். எனவே கண்களை மூடுவோம், கரங்களை கும்பிட்டு சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி விசுவாசத்தோடு நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் துன்பத்தில் இருப்பதை உணர்ந்து எங்களை தேடி வந்து எங்களுடைய துன்பங்களை எடுத்து எங்களுடைய பாவங்களை மன்னித்து குற்ற பழிகளை எடுத்து மாற்றி நாங்கள் பொறாமை கொள்ளக்கூடாது, கோபப்படக்கூடாது, மற்றவர்கள் மீது காழ்ப்புணர்வு கொள்ளக்கூடாது, எந்த ஒரு ஏழை எளிய மக்களையும் புறக்கணிக்க கூடாது என்று சொல்லிக் கொடுத்து எங்களை திருத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களுடைய குற்றங்களையும் குற்ற பழிகளையும் பொருட்படுத்தாமல் இருப்பதை போல நாங்களும் மற்றவர்கள் எங்களுக்கு எதிராக தீமை செய்யும் பொழுது அவற்றை பொருட்படுத்தாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. உமது அன்பு கரம் கூட இருப்பதாக. உமது வியத்தகு செயல்களை கண்டு உமது வியத்தகு செயல்களை பார்த்து ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கின்றேன். இதோ அதிகாலையிலே உமது திருமுகத்தை தரிசித்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. எல்லோருடைய விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுப்பீராக. நன்றி உணர்வோடு வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் தூபருடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இந்த அருமையான நாளிலே நீர் எங்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.